கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் பகுதியில் கூட்ட நெரிசலால் ஓடும் அரசு பேருந்து படிக்கட்டில் இருந்து தவறி விழுந்த பெண் படுகாயங்களுடன் தக்கலை அரசு மருத்துவமனையில் அனுமதி. இந்த விபத்து குறித்து தக்கலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் விபத்து குறித்த பதற வைக்கும் சிசிடிவி காட்சி பதிவுகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள சரல்விளை பகுதியை சேர்ந்த இளம் பெண் செல்லத்தங்கம் பத்மநாபபுரம் அரண்மனை பகுதியில் உள்ள பொம்மை கடையில் விற்பனையாளராக வேலை பார்த்து வருகிறார். காலை வேலைக்கு சென்ற அவர் மாலை வீடு திரும்புவதற்காக பத்மநாபபுரம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து திற்பரப்பு செல்லும் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்தில் கூட்ட நெரிசலால் படிக்கட்டில் பயணம் செய்தார் செல்லத்தங்கம். அப்போது பேருந்தானது சாலையின் வளைவான பகுதியில் வேகமாக செல்லும் போது நிலைத்தடுமாறி தவறி சாலையில் விழுந்துள்ளார். அதிர்ஷ்டவசமாக சாலையில் வேறு வாகனங்கள் வராததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த செல்லத்தங்கத்தை சக பயணிகள் மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்து குறித்து தக்கலை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இளம் பெண் செல்லத்தங்கம் பேருந்திலிருந்து தவறி விழுந்து விபத்துக்குள்ளாகும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.